நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ராமாயணத்தில் ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். இலங்கையை ராவணன் தன் விருப்பப்படி ஆண்டு வந்தான். புஷ்பக விமானத்தில் ஏறி பூமி எங்கும் சுற்றி திரிந்தான். தன்னை எதிர்த்த வீரர்களை எல்லாம் கொன்றான். சிலர் ராவணனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தனர். அவர்களை எல்லாம் தன்னுடைய பலத்தால் அடக்கினான். குரூரமாக சித்திரவதை செய்தான். இதையெல்லாம் கண்ட சிலர் தாமே பணிந்தனர். ராவணனுடைய பலம், வீரம், பராக்கிரமம், வரம் போன்றவற்றை எண்ணி நடுங்கி எச்சரிக்கையுடன் சிலர் நடந்து கொண்டனர். அதனால் மேலும் கொழுப்படைந்த அவன் தன் இஷ்டப்படி நடந்து வந்தான். ஒரு நாள் புஷ்பக விமானத்தில் ஏறி இமயமலை சாரலுக்கு சென்றான். அங்கு மகிழ்வுடன் உலாவிக் கொண்டிருந்தான். தனக்கு ஏற்ப பகைவர் கிடைக்கின்றனரா என்று தோள் தினவெடுத்து நாலு திசைகளிலும் பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது வெகு தூரத்தில் மிகவும் அழகான பெண்ணொருத்தி இருப்பது தெரிய வந்தது. ஆனால் அவள் ஒரு தவசியை போல் காணப்பட்டாள். மான் தோல், மரவுரி போன்றவற்றை அணிந்திருந்தாள். ஜடாமுடி தரித்திருந்தாள். கடினமான விரதங்களை மேற்கொண்டிருந்தாள். தவசிகளுக்குரிய ஒழுக்கத்துடன் இருந்தாள். இருப்பினும் அவளுடைய ரூப சௌந்தரியம் எல்லாரையும் கவர்வதாக இருந்தது. ராவணன் நெருங்கிச் சென்று அவளை கண்டான். அவளுடைய அழகு அவனை மயக்கியது. கண்டவர் தொழத்தக்க அவளுடைய தவ வடிவத்தை கண்டு அவனுக்கு பக்தி வரவில்லை, புத்தி மாறவில்லை. காமம் தலைக்கேற்ற அவள் மேல் இச்சை கொண்டான். எனவே அவளை பார்த்து, அழகிய பெண்ணே, நீ யார்? யாருடைய பெண்? உன் கணவன் யார்? இங்கு தனியாக வர காரணம் என்ன? ஏன் இந்த தவக்கோலத்துடன் காணப்படுகின்றாய்? உன்னுடைய அழகிற்கும் இளமைக்கும் இந்த வேடம் சிறிதும் பொருத்தம் இல்லை. உன்னை அடைவதற்காக எத்தனை தவம் வேண்டுமானாலும் செய்யலாம். அத்தகைய பேரழகு வாய்ந்தவள் நீ. எனவே நீ தவம் செய்வது தகாது. அங்கங்கள் தளர்ந்து, தலைமயிர் நரைத்து, கண்கள் பஞ்சடைந்து, பற்கள் உதிர்ந்து, தலை நடுக்கமடைந்து வயோதிகமாகிவிட்ட பெண்ணல்லவா தவம் மேற்கொள்ள வேண்டும். அதற்குள் ஏன் இந்த முடிவை எடுத்தாய் என்று அன்புடன் கேட்டான். ஆனால் அந்த தவ பெண்ணோ ராவணனை முறைப்படி வரவேற்றாள். அதிதி பூஜை செய்தாள். பிறகு ராவணனை பார்த்து, ஐயனே, என் தந்தையர் பெயர் குசத்வஜர். அவர் ஒரு பிரம்ம ரிஷி. அவர் பிரகஸ்பதியின் புத்திரர். அறிவிலும் ஆற்றலிலும் அவருடைய தந்தைக்கு நிகரானவர். அவருடைய மனம் வேதத்திலேயே நாட்டம் கொண்டது. எனவே எப்பொழுதும் வேதத்தையே ஓதிக்கொண்டிருப்பார். ஒரு நாள் அவர் ஓதிய வேத ஒளியில் இருந்து நான் பிறந்தேன். எனவே எனக்கு அவர் வேதவதி என்று பெயரிட்டார். நான் வளர்ந்து பருவம் அடைந்தேன். என் அழகை கண்ட பலர் என்னை மணந்து கொள்வதற்காக வந்தனர். தேவ யட்ச கந்தர்வ கணங்கள் கூட என் தந்தையிடம் வந்து என்னை திருமணம் செய்து தரும்படி கேட்டனர். ஆனால் என் தந்தைக்கு மகாவிஷ்ணுவிற்கே என்னை திருமணம் செய்து தர வேண்டும் என்பது விருப்பம்.
எனவே மறுத்து பேசி எல்லோரையும் அனுப்பி வைத்து விட்டார். அப்பொழுது தம்பு என்னும் பெயருடைய அரக்கர் வேந்தன் என் மேல் பெரு விருப்பம் உடையவனாய் இருந்தான். அவர் மேல் மிகவும் கோபம் கொண்டான். மனம் வெம்பினான். ஆத்திரம் தாழாமல் கத்தியுடன் என் வீட்டிற்கு வந்தான். என் தந்தை தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவரை கொன்றுவிட்டான். பெரும் சோகம் கொண்ட என் தாயும் அவருடைய சிதை நெருப்பில் விழுந்து உயிரை விட்டுவிட்டாள். அதனால் அனாதையாகிவிட்ட நான் அங்கிருந்து இங்கு வந்து விட்டேன். என் மனமும் மகாவிஷ்ணுவையே நாடி இருக்கிறது. என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற மகாவிஷ்ணுவை அடைய வேண்டி இங்கு தவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினாள். மிகவும் கெட்ட நடத்தையுடைய ராவணனால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இருப்பினும் அவளிடம் நல்ல விதமாக பேசத் தொடங்கினான். அவளை அடைய வேண்டும் என்ற விருப்பத்தால் தன் இயல்புக்கு மாறாக அவளிடம் அன்புடையவனாய் பேசத் தொடங்கினான். அவன், பெண்ணே, நீ மிக்க அழகுடையவள். மூன்று உலகங்களிலும் உன்னை போன்ற அழகுடையவர் கிடையாது. நல்ல குணவதியாகவும் இருக்கின்றாய். உனக்கு தவ வேடம் சற்றும் பொருந்தாது. திருமணம் செய்து கொண்டு வாழ்வதுதான் உனக்கு சிறப்புடையது. வீணாக தவத்தாலும் விரதத்தாலும் உன் உடலை ஏன் வருத்திக் கொள்கின்றாய்? வேண்டாம், என் பேச்சை கேள். நான் இலங்கை நாட்டை ஆளும் மன்னன். என் பெயர் தசக்ரீவன். என்னை ராவணன் என்று உலகோர் அழைப்பர். என்னை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கலாம். நான் பிரம்மதேவரிடம் பெரும் வரங்களை பெற்றிருக்கிறேன். பராக்கிரமம் பொருந்திய என்னை நீ மணந்து கொள். அதனால் எல்லா இன்பங்களையும் தடையின்றி அனுபவிக்கலாம். மூன்று உலகங்களையும் ஆளலாம். புலஸ்தியரின் பேரனான எனக்கு அந்த மகாவிஷ்ணு எந்த விதத்தில் ஒப்பாவான்? குலப்பெருமை, தவப்பெருமை, வலிமை, வரபலம் போன்ற யாவும் முழுவதும் அமைய பெற்றவன் நான். எனக்கு எதிலும் ஈடாகாத அந்த மகாவிஷ்ணுவை எண்ணி நீ தவமாய் தவம் இருப்பதுதான் எனக்கு வியப்பாக இருக்கிறது என்றான். ராவணனின் இந்த சொற்கள் வேதவதிக்கு காய்ச்சிய இரும்பை காதுகளில் நுழைத்தது போல் இருந்தது. அவள் உடல் நடுநடுங்கியது, பயத்தால் வியர்த்தது. மன திண்மையுடைய அந்த தவச்செல்வி ராவணனை பார்த்து, அரசே, இப்படியெல்லாம் பேச வேண்டாம். மகாவிஷ்ணு பரம்பொருள், அப்பாம்பனையில் துயிர் கொள்பவர், கையில் சக்கராயுதத்தை உடையவர், கருணைக்கு இருப்பிடமானவர், கார் மேகம் போன்ற வடிவம் தாங்கியவர், செந்தாமரையில் இருக்கும் திருமகளை தாங்கிய மார்பையுடையவர், தன்னை சரணடைந்தவரின் சிந்தையில் இருப்பவர், தூய தன்மை உடையவர். நான் அவரை என் உயிராக கருதுகிறேன். அவரையே நான் கணவராக மனதிற்குள் வரிந்து கொண்டேன். புலஸ்தியர் மரபில் தோன்றியவன் என்று உன்னை கூறிக்கொண்டாய். அதற்கு ஏற்றவாறு தர்மமானவற்றை பேசு. இனியொரு தரம் தவறானவற்றை பேசாதே. தர்மத்தை மறந்து பேசினால் உலக பழிப்பிற்கு ஆளாக நேரிடும். கீழான நரகத்தில் விழுவாய் என்றாள்.
குயில் போன்ற மொழியில் வேதவதி இதை கூற கேட்ட ராவணன் கடும் கோபம் கொண்டான். தன்னை மறந்தான். மன்மதனின் மலரம்புகள் உடலை தகிக்க காம வயப்பட்டவனானான். தான் என்ன செய்கிறோம் என்பதை கூட அறியாத வண்ணம் ஆசை மீதுர அவளை பற்றினான். தன் இச்சையை பூர்த்தி செய்து கொள்ள அவள் தலைமயிரை பிடித்தெழுத்தான். பலாத்காரம் செய்ய முற்பட்டான். தவச்செல்வியான வேதவதி வரபலம் மிக்க ராவணனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. கத்தினாள், கதறினாள், துடித்தாள், துவண்டாள். சீற்றம் கொண்டவளாய் தன் கையை கத்தியை போல் ஆக்கிக் கொண்டு அவன் பிடியில் இருந்து தன் தலைமயிரை வெட்டி கொண்டாள். ரோஷத்தால் ஜொலித்தாள். எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு ஒன்றின் அருகில் ஓடினாள். ஆத்திரத்துடன் ராவணனை பார்த்து, அட துஷ்டனே, காம எண்ணத்துடன் என் உடலை தீண்டிவிட்டாய். உன்னால் தொடப்பட்ட இந்த தேகத்தை இனியும் நான் வைத்திருக்கப் போவதில்லை. உன் கண் எதிரிலேயே நெருப்பில் விழுந்து மடியப் போகிறேன். உன் அடாத செயலால் இந்த புண்ணியமான இடத்தை கலங்கப்படுத்தி விட்டாய். எனவே மீண்டும் நான் பூமியில் உடல் சம்பந்தம் இல்லாமல் தோன்றுவேன். என் பொருட்டு நீயும் உன் சுற்றமும் அழிவீர்கள் என்று கூறினார். இவ்வாறு கூறியபடியே நெருப்பில் குதித்தாள். அப்பொழுது ஆகாயத்தில் இருந்து விண்ணோர் மலர்மழை பொழிந்தனர். நாம் பிழைத்தோம் என்று மகிழ்ச்சி அடைந்தனர். காட்டில் உள்ள கடும் தவம் புரியும் முனிவர்கள் யாவரும் வேதவதியின் செயல் கண்டு வியப்படைந்தனர். இவ்வாறு கடுமையான சாபமிட்டபடி தீயில் பாய்ந்த வேதவதி மாண்டு போனாள். அவள் இறந்ததை பற்றி அந்த கொடியவன் சற்றும் லட்சியம் செய்யவில்லை. தன்னை அழிக்கப் போகும் பெரு நெருப்பு அவள் என்பதையும் அவன் உணரவில்லை. ஒன்றுமே நடக்காதது போல் மிகவும் அமைதியாக புஷ்பக விமானத்தில் ஏறிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.